thalapathyvijay இப்போ ஜனநாயகன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்கார். இதுதான் அவரோட கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க. அரசியல களமிறங்க போறதால நடிப்புக்கு அவர் முழுக்க போட்டிருக்கிறதா விஜய் பல இடத்துல சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஜனநாயகன் படத்துல நடிக்கிறதுக்காக ஆக்டர் விஜய் 275 கோடி ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காரு. இது மூலமா இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற டாப் நடிகர்கள்ல இவர் ஒருத்தராயிருக்கார். அது மட்டும் இல்லாம தென்னிந்திய சினிமாவில அதிக சம்பளம் வாங்கின நடிகர் இவர் மட்டும்தான். இன்னைக்கு 275 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற விஜய் ஃபர்ஸ்டா சினிமா இண்டஸ்ட்ரியில வாங்கின சம்பளம் எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தின தகவல் தான் இப்போ வந்திருக்கு. தன்னோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா விஜய் நடிச்சிருக்காரு. அப்படி விஜய் குழந்தை நட்சத்திரமா நடிச்ச படங்களோட தான் வெற்றி. இந்த படத்துல விஜயகாந்த், நம்பியார் இவங்க எல்லாரும் நடிக்க எஸ் ஏ சந்திரசேகர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பார். இந்த நிலையில இந்த படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்த விஜய்க்கு 500 ரூபாய் சம்பளமா கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. அதுதான் விஜயோட ஃபர்ஸ்ட் சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்டர் விஜய் 1992ல தன்னோட 18வது வயசுல நாளைய தீர்ப்பு படம் மூலமா ஹீரோவா அறிமுகமானார் அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த படத்தையும் இவரோட அப்பா எஸ்ஐசி தான் டைரக்ட் பண்ணியிருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.